சென்னையிலிருந்து திருச்சி நோக்கி 100 கிலோமீட்டர் வேகத்துல மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயில் பயணிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதிகாலை 4:35 மணி இருக்கும். அரியலூர் நிலையத்துக்கு வந்து சேர்ந்துச்சு அந்த ரயில். 4:37க்கு அங்க இருந்து புறப்பட்டுச்சு. அடுத்த 8 நிமிடங்களுக்கு சில்லக்குடி ரயில் நிலையத்துக்கு ரயில் வந்திருக்கணும். ஆனா அது வந்து சேரல. சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல ரயில் வந்துரும்னு எல்லாரும் காத்திருந்தாங்க. ஆனா ரயில் வரவே இல்லை. அரை மணி நேரமான பின்னாடியும் ரயில் சில்லக்குடி ரயில் நிலையத்துக்கு வரல. என்னாச்சுன்னு பார்க்க ரயிலை தேடி புறப்பட்டாரு சில்லக்குடி இருப்பு பாதை அலுவலர். அவர் மருதையாற்று பாலத்துக்கு போய் பார்த்தப்ப பாலம் இடிஞ்சு போய் கிடந்துச்சு. மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி இருந்துச்சு. எங்க பார்த்தாலும் ஒரே மரண ஓலம். பக்கத்துல இருந்த மக்கள் ஓடி போய் காயமடைஞ்சவங்க இறந்தவங்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. ஆம்புலன்ஸோட சத்தம் ஒலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இந்த விபத்துல 26 பேர் உயிரிழந்தாங்க. 90க்கு மேல காயமடைஞ்சாங்க. vetrimaaran எடுத்த விடுதலை பாகம் 1ல வந்த காட்சியோட உண்மையான சம்பவம் இது. இப்போ விடுதலை பாகம் 2ம் வர காத்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல 70 அப்புறம் 80கள்ல நடந்த ஆயுதம் தாங்கின புரட்சி வரலாறு இப்போ உள்ள தலைமுறைக்கு தெரியாது. இப்போ சமீப காலங்கள்ல அரசியல்ல புழங்குற ஒரு வார்த்தை tamil desiyam. அது கொழுந்து விட்டு எரிஞ்ச ஒரு காலமும் இருந்தது. அதாவது மேடை பேச்சுகள்ல மட்டுமே tamil desiyam வாழுற காலம் இது. ஆனா உயிரை கொடுத்து tamil desiyam வளர்த்த காலம் ஒண்ணு இருந்துச்சு. கோயம்புத்தூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில படிச்ச ஒரு பொறியியல் மாணவன் tamil தேசிய போராளியா மாறின கதை தான் இது. அது ஏன், அப்போ என்ன நடந்துச்சு, கலிய பெருமாளுக்கும் விடுதலை திரைப்படத்துக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க அலசுவோம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. 1967வது வருஷம் மே மாசம் 25ஆம் தேதி இந்தியாவோட மேற்கு வங்க மாநிலத்துல இருக்கிற சில்குடி கோட்டத்துல இருக்கிற டார்ஜிலிங் மாவட்டத்துல இருக்கிற நக்சல்பாரிங்கிற ஒரு கிராமத்துல கூலி உயர்வு அடிப்படை உரிமைக்காக நடந்த போராட்டத்துல 8 பெண்கள் 2 குழந்தைகள் உட்பட 11 பேர் காவல்துறையால படுகொலை செய்யப்படுறாங்க. விவசாயம் செய்ய பயன்படுத்துற அருவாளும் சுத்தியலும் எதிரிகளை கொல்ற ஆயுதமா மாறி போச்சு. அதோட தொடர்ச்சியா கிளர்ந்தெழுந்த விவசாயிகளோட போராட்டம் உழுதவனுக்கே நிலம் சொந்தம் அப்படிங்கிற முழக்கத்தோடு charu majumdar, கானு சன்யால் தலைமையில நடத்தப்பட்டுச்சு. இது நக்சல்பாரி இயக்கமா வளர்ந்துச்சு. மேற்கு வங்கத்துல துவங்கின நக்சல்பாரி இயக்கத்தோட தாக்கம் கேரளா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா அப்புறம் தமிழ்நாட்டிலையும் பரவிச்சு. இந்தியாவோட பல்வேறு மாநிலங்கள்ல இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க முதல்ல நக்சல்பாரி இயக்கத்தால ஈர்க்கப்பட்டாங்க. ஆயுதம் தாங்கின போராட்டம் மூலம் மக்கள் ஜனநாயக புரட்சியை நடத்தி இந்தியாவுல பொது உடைமையை நிலைநாட்ட முடியும்னு நக்சல்பாரி இயக்கத்தை சேர்ந்தவங்க நம்புனாங்க. நடைமுறையில் இருக்கிற நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்ள இயக்கம் விரும்பல. தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு அதை விமர்சனம் பண்ணாங்க. மேற்கு வங்கத்துல 1967 நக்சல்பாரி போராட்டம் வெடிச்சப்ப தமிழ்நாட்டுல கோவை அப்புறம் தஞ்சை பகுதிகளில் அதோட தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. 25 ஜூன் 1975 இந்திரா காந்தி நெருக்கடி நிலையை அறிவிச்சாங்க. இந்த காலத்துல தமிழ்நாட்டுல நக்சல்பாரி இயக்கம் வேலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்ல பரவிச்சு. 1987வது வருஷம் இலங்கை இராணுவத்தோட இணைஞ்சி விடுதலை புலிகளை எதிர்த்து சண்டை போட இந்திய அமைதி படைன்னு ஒரு படையை அனுப்ப முடிவு செஞ்சது ராஜீவ்காந்தி தலைமையிலான இந்திய அரசு. இதுக்கு பெயர் தான் அமைதிப்படை. ஆனா இலங்கையில அது தமிழர்களோட அமைதிக்கு எதிராக நிறைய கொடுமைகளை செஞ்சது. tamizh பெண்களோட பிறப்புறுப்புல துப்பாக்கியை நுழைச்சி சுட்ட சம்பவங்கள் மாதிரி கொடூரங்கள் நிறைய நடந்துச்சு. இதை எதிர்த்தும் அப்புறம் cauvery ஆத்துக்கு குறுக்கா கர்நாடகாவில் நிறைய அணைகள் கட்ட கர்நாடக அரசு நடவடிக்கை எடுத்துச்சு. இந்த மாதிரி தமிழர் விரோத போக்க மத்திய அரசு மேற்கொள்ளுதுன்னு இந்திய பேரரசுக்கு எதிராக போராட்டம் தீவிரமாச்சு. தமிழரசன் இன்னும் பலர் தமிழ்நாட்டுல போராட்டம் நடத்தினாங்க. அப்போ இந்திய பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாற்றில நடந்த தியாகராஜர் ஆராதனையில கலந்து கொள்ள வருகிற வழியில இருந்த பாலம், அதாவது குடமுருட்டியில இருந்த பாலத்தை 1986வது வருஷம் ஜனவரி மாசம் தமிழ்நாடு விடுதலைப்படை தகர்த்தாங்க. அந்த அமைப்போட சார்பா ராஜீவ்காந்திக்கு எதிராக சுவரொட்டி ஓட்டினாங்க. இதோட தொடர்ச்சியா இந்த சம்பவத்துல தொடர்புடைய தமிழ்நாடு விடுதலைப்படை அமைப்பை சேர்ந்த தமிழரசனையும் அவரோட கூட்டாளிகளையும் கைது செய்ய காவல்துறை அவங்கள தேடிச்சு. தலைமறைவா இருந்தவங்களை குறி வச்சு துப்பு கொடுக்க காவல்துறை சார்பா சுவரொட்டிகள் நகரம் எங்கும் ஒட்டப்பட்டுச்சு. அரியலூர் ரயில் நிலையத்திலிருந்து சில்லக்குடி போகிற வழியில இருக்கிற மருதையாற்று பாலம், இந்த பாலம் தான் சென்னை திருச்சியை இணைக்கிற முக்கியமான ரயில் பாலம். இந்த பாலத்தை ரயில் வருகிறதுக்கு முன்னாடி பார்த்து தகர்த்துட்டு அதுக்கு பொறுப்பேற்கிறதுன்னு தமிழ்நாடு விடுதலைப்படை சார்பா முடிவு செய்யப்பட்டுச்சு. எதுக்காக செய்தோங்கிறத சுவரொட்டி மூலமா பொதுமக்களுக்கு சொல்லலாம்னு முடிவு செய்யப்பட்டுச்சு. இதுக்காக 3 குழுக்கள் உருவாக்கப்பட்டுச்சு. பாலத்தை தகர்க்க ஒரு குழு, சுவரொட்டி மூலமா இந்த செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க ஒரு குழு, குண்டு வெடிச்சதும் ரயில் நிலையங்களுக்கு இந்த செய்தியை சொல்ல ஒரு குழுன்னு வேலைகள் மும்முரமா பிரிக்கப்பட்டு நடந்துச்சு. அதிகாலை 3:10 ஒரு பெரிய வெடி சத்தம் கேட்டுச்சு. அரியலூர் ரயில் பாதை உதவி அலுவலர் டேனியலுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பும் வந்துச்சு. அதுல மருதையாற்று பாலம் குண்டு வச்சு தகர்க்கப்பட்டதா மறுமுனையில ஒரு குரல் சொல்லிச்சு. அதனால அந்த மார்க்கமா வருகிற எல்லா ரயில்களையும் நிறுத்த சொல்லி அந்த குரல் சொன்னது. ஆனா அரியலூர் இருப்பு பாதை அதிகாரி அதை நம்பல. கொஞ்ச நேரத்துல சில்லக்குடி இருப்பு பாதை அலுவலரும் தொலைபேசி மூலமா இந்த தகவலை அவர்கிட்ட சொன்னாரு. இப்பவும் அது உண்மை அப்படின்னு டேனியல்ங்கிற அந்த அதிகாரி நம்பல. இதுக்கு முன்னாடி இது மாதிரி நிறைய தடவை போலி செய்தி வரும், அதே மாதிரி இதுவும் இருக்கும்னு அந்த செய்தியை அவர் சட்டையே பண்ணல. மறுபடியும் தொலைபேசி மூலம் அழைச்ச இருப்பு பாதை அலுவலர் திருச்சிராப்பள்ளிக்கு வர்ற ரயிலை இடையிலேயே நிறுத்தணும் அப்படின்னு சொன்னாரு. அதையும் டேனியல் ஏற்கல. கடைசியா அந்த ரயில் விபத்துக்குள்ளாச்சு. இந்த செய்திய உலகெங்கும் இருந்த செய்தித்தாள்கள் அடுத்த நாள் பிரசுரம் பண்ணுச்சு. இந்த செய்தி தமிழ்நாட்டை பயங்கரமா பரபரப்புக்குள்ளாக்கிச்சு. vetrimaaran விடுதலைக்கு பிறகு சமூக ஊடகங்கள்ல பரவலா பேசப்படுற பெயர்கள்ல ஒண்ணு pulavar kaliyaperumal. vijay sethupathi நடித்த கதாபாத்திரம் இந்த நபரை மையப்படுத்தி எடுக்கப்பட்டதை சொல்லப்பட்டுச்சு. இன்னொரு பெயர் தமிழரசன். படத்துல வந்த ரயில் விபத்து மாதிரி சில காட்சிகள்ல டிஏன்னு தமிழரசன் பெயரை தான் குறிப்பிடுவதா சொல்லப்படுது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள மதக்களீர் மாணிக்கங்கிற ஊர்ல 1945வது வருஷம் ஏப்ரல் 14ஆம் தேதி பிறந்தவர் தான் இந்த தமிழரசன். சொந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ponparapi யில் இருக்கிற பள்ளியில தொடக்க கல்வியை முடிச்சாரு. அப்புறம் கல்லூரி படிப்பை கோவையில் இருக்கிற பொறியியல் கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருந்தாரு இந்த தமிழரசன். பள்ளி காலத்துல இருந்து இடதுசாரி அரசியல் சார்ந்து பல போராட்டங்கள்ல தமிழரசன் ஈடுபட்டாரு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் மாதிரி கட்சிகளால பட்டை தீட்டப்பட்ட தமிழரசன் கல்லூரி நாட்கள்ல இந்திய மாணவர் சங்கத்தோட உறுப்பினராகவும் இருந்தாரு. அந்த நேரத்துல தமிழ்நாட்டுல நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள்ல கலந்துக்கிட்டு தீவிரமா போராடினார் இவரு. cpim கட்சியோட கருத்து ரீதியா பிளவுபட்ட அதுல இருந்து வெளியேறி இந்தியாவுல சாரு மஜும்தாரால 1969வது வருஷம் தொடங்கப்பட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியில சேர்ந்தாரு. கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அவர் இருந்த மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி சார்பா ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டுச்சு. இளைஞர்களும் மாணவர்களும் அவங்களோட கல்லூரி, வேலை, குடும்பத்தை துறந்துட்டு போராட்டத்துல ஈடுபட அழைப்பு விடுக்கப்பட்டுச்சு. அதை ஏத்து தமிழ்நாட்டில் இருந்த பல கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருந்த இளைஞர்கள் கல்வி வளாகங்களை விட்டு வெளியேறி போராட்ட களத்துக்கு போனாங்க. அப்படி போன பல மாணவர்கள்ல தமிழரசன் ஒருத்தர். கல்லூரியில படிப்பை பாதியிலே விட்டுட்டு தன்னோட சொந்த ஊருக்கு திரும்பின அவரு அங்க விவசாய தொழிலாளர்களோட இணைஞ்சி போராட்டங்களை முன்னெடுத்தாரு. வீராணம் பகுதியில வேலை செஞ்ச விவசாய கூலிகளுக்கு தினக்கூலிய தானியமா வழங்கணும்னு கோரிக்கையை முன் வச்சு போராடி அந்த போராட்டத்துல வெற்றியும் பெற்றாரு. அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டங்கள்ல கம்யூனிஸ்ட் கட்சியோட பொறுப்பாளராக இருந்த கலியபெருமாளோடு 1970வது வருஷம் இந்த தமிழரசனுக்கு அறிமுகம் கிடைச்சது. charu majumdar தலைமையில தொடங்கப்பட்ட நக்சல்பாரி இயக்கத்தை தமிழ்நாட்டில் தொடங்கின நபர்கள்ல ஒருவர் புலவர்னு அழைக்கப்பட்ட இந்த கலியபெருமாள். இவரோட பாதிப்புல தான் விடுதலை படத்தோட vijay sethupathi நடித்த வாத்தியார் கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த கட்சியோட இந்திய தலைமை எடுத்த முடிவோட ஒரு பகுதியா அழித்தொழிப்பு நடவடிக்கை செய்ய தமிழ்நாட்டில் திட்டமிடப்பட்டுச்சு. அதாவது அரசுக்கு ஆதரவா அதிகாரம் மிக்கவர்களா இருக்கிற நபர்களை கொலை செய்வதுதான் இந்த அழித்தொழிப்பு நடவடிக்கை. இது மூலமா தமிழரசனும் அவரோட கூட்டாளிகளும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் வட்டாரங்கள்ல ஒரு சிலரை வெட்டியும் கொன்னாங்க. 22 பிப்ரவரி 1970 அன்னைக்கு சவுந்தர சோழபுரத்துல இருக்கிற கலிய பெருமாளுக்கு சொந்தமான ஒரு தோட்டத்துல நாட்டு கையெறி வெடிகுண்டுகளை செய்யறப்ப 3 இளைஞர்கள், அதாவது கணேசன், காணியப்பன், சச்சின், இந்த இளைஞர்கள் சம்பவ இடத்திலேயே மரணம் அடைகிறாங்க. வெடிகுண்டு விபத்துல பனை மரம் அளவுக்கு தீ ஜுவாலை பத்தி எரிஞ்சது. கலிய பெருமாளோட தோட்டத்துல நடந்த இந்த வெடிகுண்டு விபத்து தொடர்பா காவல்துறைக்கு தகவல் சொன்னதா ஐயம் பெருமாள் அப்படிங்கிற நபரை அழித்தொழிப்பு நடவடிக்கைங்கிற பெயர்ல கொலை செய்யப்படுறாரு. இதோட தொடர்ச்சியா காவல்துறையால தேடப்படும் குற்றவாளியா தமிழரசன் மாறினாரு. காவல்துறை கிட்ட இருந்து தப்பிச்சு முந்திரி காடுகள்ல வாழ்ந்து கட்சி நடவடிக்கைகளை ஒருங்கிணைச்சாரு தமிழரசன். 1971வது வருஷம் ஏப்ரல் மாசம் கலியப்பெருமாளும் தமிழரசனும் சந்திச்சு பேசினப்ப ரெண்டு பேரும் காவல்துறையால சுத்தி வளைக்கப்பட்டாங்க. அப்போ தமிழரசன் மட்டும் தப்பிச்சிட்டாரு. ஆனா காவல்துறை புலவர் கலியப்பெருமாளை கைது செஞ்சது. கைது செஞ்ச கலியப்பெருமாளை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தாம சட்டவிரோதமா காவல்துறை அடைத்து வச்சிருப்பதா நக்சல்பாரி இயக்கம் சார்பா பல போராட்டங்கள் நடத்துச்சு. அதோட ஒரு பகுதியா நெய்வேலியை சேர்ந்த உளவுத்துறை அதிகாரி ஒருத்தரை கொலையும் செய்ய தமிழரசன் முயற்சி செஞ்சாரு. ஆனா அந்த அதிகாரி அந்த கொலை முயற்சியில இருந்து தப்பிச்சாரு. இந்த சம்பவத்தை அடிப்படையா வச்சு 1971வது வருஷம் மே மாசம் 30ஆம் தேதி புலவர் கலியப்பெருமாளும் கைது செய்யப்பட்டதா சொல்லி நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்பட்டாரு. கலியப்பெருமாள் கைது செய்யப்படுற நேரத்துல தப்புன தமிழரசனை காவல்துறை தீவிரமா தேடி வந்துச்சு. தொடர்ந்து தலைமறைவா இருந்தபடியே பல அரசியல் நடவடிக்கைகள்ல தமிழரசன் ஈடுபட்டு வந்தாரு. 1972வது வருஷம் charu majumdar இறந்த பின்னாடி நக்சல்பாரி கட்சிக்குள்ள முரண்பட்ட கருத்துக்கள் உருவாக ஆரம்பிச்சது. தமிழ்நாட்டுல அழித்தொழிப்பு நடவடிக்கைங்கிற பெயர்ல நடந்த கொலைகள்ல இறந்தவர்களோட சொந்த ஜாதியை சேர்ந்த விவசாய கூலிகள் உட்பட எல்லாரும் ஒரே அணியில திரள தொடங்கினாங்க. இதனால தமிழ்நாட்டுல எதிர்பார்த்த அளவுக்கு மக்களிடையே இந்த நடவடிக்கை பலன் கொடுக்கல. அப்போது மக்கள் திரள் போராட்டங்களையும் சேர்த்து போராட்ட வடிவமா கொண்டு செல்லணும்னு ஒரு கூட்டுக்குழுவை உருவாக்கி அதுக்கு செயலாளரா ஆனாரு தமிழரசன். இந்திரா காந்தி பிரதமரா இருந்தப்போ கொண்டு வரப்பட்ட நெருக்கடி நிலை முடிஞ்சு சில மாசங்களுக்கு பின்னாடி காவல்துறையால தீவிரமா தேடப்பட்ட தமிழரசன் அரியலூர் பேருந்து நிலையத்துல வச்சு காவல்துறையினர் கைது செய்யறாங்க. மீசோ மாதிரி சட்டம், காஷ்மீர் மாதிரி இந்தியாவில் வாழ்ற பல தேசிய இனங்கள் இந்தியாவில் இருந்து விடுதலை பெறணும்னு முழக்கம் முன்வைக்கப்பட்டுச்சு. அதே நேரம் ஈழத்துல நடந்த tamil ஈழ விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவும் இங்க அதிகமாச்சு. அரசியல் இயக்கமா தமிழ்நாடு பொது உடைமை கட்சி செயல்பட்ட நிலையில அதோட ஆயுத பிரிவா தமிழ்நாடு விடுதலை படை உருவாக்கப்பட்டு இருந்துச்சு. இந்த படைக்கு தமிழரசன் தலைமை தாங்கினாரு. இதோட தொடர்ச்சியா முதல்ல நாம பார்த்த அந்த ரயில் பாலம் தகர்ப்பு நடந்துச்சு. தமிழரசன் அப்புறம் அவரோட கூட்டாளிகளோட நோக்கம் ரயில் பாலத்தை தகர்த்து மத்திய அரசோட கவனத்தை ஈர்க்கிறதா மட்டும்தான் இருந்துச்சு. ரயிலை தவிர்க்கிறது நோக்கத்துல இல்லை. அந்த சம்பவம் பரவலா தமிழ்நாடு விடுதலை படைக்கு எதிர்மறையான விமர்சனங்களை தான் கொடுத்துச்சு. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி குண்டு வெடிப்பு சம்பவங்களை நடத்தக்கூடாதுன்னு தமிழ்நாடு விடுதலை படை முடிவு செஞ்சது. ஆனா காவேரியில இருந்து தண்ணி திறந்து விடல. மத்திய அரசு மாநில அரசு கையை விரிச்சிருச்சு. டெல்டா மாவட்டங்கள்ல பயிர் தண்ணீர் இல்லாம கருகிற நிலை உருவாகுச்சு. இப்படி cauvery பிரச்சனையில மத்திய அரசு தமிழ்நாடு நலனுக்கு எதிராக செயல்படுவதா தமிழ்நாடு விடுதலை படை மறுபடியும் கர்நாடகாவில் cauvery ஆத்தோட குறுக்கே கட்டப்பட்ட அணையை தகர்க்க முடிவு செஞ்சாங்க. இந்த நடவடிக்கைக்கு பெரிய அளவுல பணம் தேவைப்பட்டதால ponparapi யில இருந்த ஒரு வங்கிய கொள்ளையடிக்க தமிழரசனும் அவரோட கூட்டாளிகளும் திட்டம் போட்டாங்க. அதுக்காக 1987வது வருஷம் செப்டம்பர் மாசம் 7ஆம் தேதி அந்த வங்கிக்கு போய் கொள்ளையடிக்க முயற்சி செஞ்ச நேரத்துல அங்கிருந்த நபர்களால அடிச்சு தமிழரசன் கொல்லப்பட்டாரு. நாங்க தமிழ்நாடு விடுதலை படையை சேர்ந்தவங்க, தமிழர் நலனுக்காக தான் பணம் எடுக்க வந்தோம்னு கல் தெரிஞ்ச நபர்களை நோக்கி தமிழரசனும் கூட இருந்தவங்களும் சொன்னாங்க. ஆனா அவங்க தாக்குதலை நிறுத்தல. தன்னை மக்கள் தான் தாக்குறாங்கன்னு நினைச்ச தமிழரசன் தன்கிட்ட துப்பாக்கி இருந்தும் எதிர் தாக்குதல் நடத்தல. ஆனா உண்மையில தாக்குதல் நடத்தின நபர்கள் மாறு வேடத்துல இருந்த காவல்துறையினர்னு சொல்லப்படுது. அதாவது இந்த வங்கி கொள்ளை முன்கூட்டியே காவல்துறையோட உளவு பிரிவுக்கு தெரிஞ்சு மக்களோட மக்களா காவல்துறையை கலந்து தமிழரசனோட சேர்ந்து தர்மலிங்கம், சொக்கநாதன், அன்பழகன், பழனிவேலு மாதிரி மேலும் 5 பேரும் வங்கி கொள்ளையில கொல்லப்பட்டாங்க. ஆனா மக்கள் தான் தமிழரசனை கல்லால அடிச்சு கொன்னாங்கன்னு ஒரு பொய்யும் அப்போ பரப்பப்பட்டுச்சு. தமிழரசன் கொலைக்கு பின்னாடி லெனின்கிற தெய்வ சிகாமணி தமிழ்நாடு விடுதலை படைக்கு தலைவரானாரு. இவரோட தலைமையில இயக்கத்தோட செயல்பாடு மேலும் தீவிரமடைஞ்சது. தமிழ்நாடு விடுதலை படையோட கிளைகள் செயங்கொண்டம், அரியலூர், வல்லம், திருச்சி, தென்னார்காடு மாவட்டங்கள்ல கூட விரிவடைய தொடங்குச்சு. மார்ச் 29 1994வது வருஷம் லெனின்கிற தெய்வ சிகாமணி தென்னார்காடு மாவட்டத்தில் இருந்த முத்தாண்டிக்குப்பம் காவல் நிலையத்தை வெடிகுண்டு வச்சு தகர்க்க முயற்சி செஞ்சப்ப கையெறி குண்டு அவர் கையிலேயே வெடிச்சு சிதறி அங்கேயே மரணம் அடைஞ்சாரு. லெனின் மறைவுக்கு பின்னாடி கூவாகம் ராமசாமியும் இளவரசனும் தமிழ்நாடு விடுதலைப்படை தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. வீரப்பனால கன்னட நடிகர் ராஜ்குமார் 2000வது வருஷம் கடத்தப்பட்ட போது மறுபடியும் தமிழ்நாடு விடுதலை படை பத்தின செய்திகள் பரவலா அடிபட்டுச்சு. இதுல இருந்து தமிழ்நாடு விடுதலை இயக்கத்துக்கும் வீரப்பன் கூட்டத்துக்கும் நெருங்கின தொடர்பு இருந்ததா சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா வீரப்பன் விடுவிக்க கோரின சிறை கைதிகள்ல 5 பேர் தமிழ்நாடு விடுதலை படையை சேர்ந்தவங்க. காவல்துறை உளவாளி ஐயம் பெருமாள் கொலை வழக்குல 1972வது வருஷம் கடலூர் நீதிமன்றத்தால கலிய பெருமாளுக்கும் அவரோட மூத்த மகன் வள்ளுவனுக்கும் தூக்கு தண்டனையும், இளைய மகன் chozha nambiyar கலிய பெருமாளோட ஒண்ணு விட்ட தம்பிகள் மாசிலாமணி, ராசமாணிக்கம், ஆறுமுகம், கலிய பெருமாளோட மனைவியோட தங்கை அனந்த நாயகி இவங்களுக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. பின்னாடி சென்னை உயர் நீதிமன்றத்துல வள்ளுவனுக்கு ஆயுள் தண்டனையும் மற்றவங்களுக்கு அதே தண்டனை தான் உறுதி செய்யப்பட்டுச்சு. கலிய பெருமாளை மரண தண்டனையிலிருந்து காப்பாற்ற பலரும் போராடினாங்க. கையெழுத்து இயக்கம் நடத்தி இந்திய குடியரசுத் தலைவராக இருந்த vv கிரிக்கு அதை அனுப்பி வச்சாங்க. இதோட தொடர்ச்சியா 1973வது வருஷம் கலிய பெருமாளுக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையா குறைச்சாரு இந்திய குடியரசுத் தலைவர். 1981வது வருஷம் டில்லியை சேர்ந்த ஊடகவியலாளர் கன்சியாம் பர்தேசி சிறையில் இருந்த கலியப்பெருமாளையும் அவரோட குடும்பத்தையும் நேர்ல சந்திச்ச பின்னாடி மனித உரிமை ஆர்வலர்களையும் ஒருங்கிணைச்சு இந்திய உச்ச நீதிமன்றத்துல வழக்கு ஒண்ண தொடுத்தாரு. அங்க எல்லாரையும் 1983வது வருஷம் விதிகளற்ற நீண்ட கால சிறைவிடுப்புல மீட்டாரு அவரு. சில வருஷங்களுக்கு பின்னாடி உச்ச நீதிமன்றத்தோட அறிவுறுத்தலின் பேர்ல தண்டனையிலிருந்து அவங்க முழுமையா விடுதலை செய்யப்பட்டாங்க. கலியப்பெருமாள் 16 மே 2007வது வருஷம் காலமானாரு. அவரோட உடல் சவுந்தர சோழபுரத்துல கணேசன், காணியப்பன், சர்ச்சில் போன்ற இளைஞர்கள் உயிரிழந்த அதே இடத்துல அடக்கம் செய்யப்பட்டுச்சு. இப்போ அந்த இடம் தென்னஞ்சோலை செங்களம்னு அழைக்கப்படுது. தமிழ்நாடு விடுதலைப்படை ஜூலை 2, 2002வது வருஷம் இந்திய அரசால போடா சட்டப்படி தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமா அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த தடை செய்யப்பட்ட நிலைக்கு பிறகு இந்த இயக்கம் முற்றிலும் செயல்படாம போச்சு. வன்முறை எல்லாத்துக்குமே தீர்வாகாது. ஆனா நாம சமகாலத்துல ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு மாதிரி சம்பவங்களை தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஜாலியன் வாலாபாக்ல ஜெனரல் டயர் மக்களை கொன்னு குவிச்சான். அது ஆங்கில அரசு. ஆனா மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு அரசு தன்னோட சொந்த மக்களை தனியார் நிறுவனங்களுக்காக, துப்பாக்கி தோட்டாக்களுக்காக இரையாக்குறதும் இங்க நடந்துகிட்டே தான் இருக்குது. இருந்தும் வன்முறை எதுக்குமே தீர்வாகாதுங்கிறது தான் காலம் நமக்கு சொல்ற நிதர்சனமான உண்மை. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நீங்கள் கொடுக்கும் ஒரே ஒரு லைக் இந்த காணொளியை பல பேர் பார்க்கும் ஒரு நிகழ்வாக மாற்றும். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.